எளியோனாகிய என்னையும் தாயன்பினால் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayanam எழுதுவதற்குரிய கவிதைகளையும் எனக்கு தந்து என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். இந்த செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 243வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 244வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். ஊழ் என்னும் புலியானது தனது இரையை தேடி வந்தது போல் இங்கே தன்னை தேடி வந்த பரசுராமனுக்கு மரண நாளின் பலி எங்கே தெரிய போகிறது என்று தயரதன் வேதனைப்படுதல். பாடல் எண் 244. விரைந்து வந்தேன் இங்கனது வீர மைந்தர் வாழ்வதுவும் கரையும் உப்பாய் மறைவதற்கோ கணப்பொழுதில் மாழ்வதற்கோ இறை உண்ண வந்தது போல் இங்கு வந்த தூள் புலியே உரைக்க அஃதும் உணர்ந்திடுமோ உயிர் மரண நாள் வலியே. இதுவே அந்த 244வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். விரைந்து வந்தேன் இங்கனது வீர மைந்தர் வாழ்வதுவும் என்ற முதல் வரிக்கான விளக்கம். பரசுராமன் தனக்கு முன்னே வந்து நின்றதை கண்ட தயரதன் தான் கொண்ட வேதனையை வெளிப்படுத்தினான். யான் எனது உறவினர் புடைசூழ மிதிலை நகரத்துக்கு வந்து அங்கு நடைபெற்ற எனது மைந்தர்களின் திருமணம் முதலான நல்ல நிகழ்வுகளுக்கு பின்னர் அங்கிருந்து அவர்களுடன் திரும்பி மீண்டும் அயோத்தி நகரினை அடையும் வண்ணம் விரைவான பயணத்தை மேற்கொண்டது. இங்கே இந்த வனத்தினிலே என்னுடைய வீரம் மிக்க மக்களது உயிர் வாழ்க்கையும் கரையும் உப்பாய் மறைவதற்கோ கணப்பொழுதில் வாழ்வதற்கோ தடயமே இல்லாமல் நீரில் கரைந்து மறையும் உப்பினைப் போலவே காணாமல் போய்விடுவதற்காகவோ அல்லது கணப்பொழுதென்னும் குறுகிய நேரத்துக்குள்ளாகவே அவர்களின் உயிரையும் இழந்து போவதற்காகவோ இங்கே யான் அவர்களுடன் வந்தேன். இறை உண்ண வந்தது போல் இங்கு வந்தது ஊழ் புலியே. அத்துடன் இங்கே தனது இரையை உண்ணுவதற்காக ஊழ் என்னும் புலியானது பரசுராமனின் வடிவிலே வந்து நின்ற வண்ணம் தனக்குரிய இரையை தருமாறு எம்மை துன்புறுத்தி அச்சப்படுத்துவது போல் எம்மை மிரட்டிய வண்ணம் நிற்கிறது. உரைக்க அஃதும் உணர்ந்திடுமோ உயிர் மரண நாள் வலியே.
உயிரின் மரண நாளை அறியும் தருணத்தில் அந்த உயிருக்கு மரணத்தால் ஏற்படும் துன்ப வலியினை ஊழ் என்னும் புலியானது எவ்வாறு அறிந்து கொள்ளாதோ அதுபோலவே பரசுராமனும் யானுற்ற துன்ப வலியை உணர மாட்டான் என்று தனக்குள்ளே எண்ணி எண்ணி துயரப்படுவதை இப்பாடல் விளக்குகிறது. செல்வராமாயணத்தின் 245வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.